அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அமுதமொழி. சிறுகதையின் மன்னனான புதுமை பித்தன் அவர்கள் எழுதிய பொன்னகரம் பற்றி தான் நாம பார்க்க போறோம். ரயில்வே தண்டவாளத்தின் பக்கமாக சாராய டிப்போவுக்கு போகிற ஒரு சந்து, அதுதான் அங்கு மெயின் சாலை. வண்டிகள் வராவிட்டால் கை கோர்த்தபடி நான்கு பேர் வரிசையாக தாராளமாக போகலாம். இந்த இடத்திற்கு போக வேண்டுமானால் தூறலாக மழை சினுசினுத்துக் கொண்டிருக்கும் பொழுது சென்றால்தான் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். வழிநெடுக சேற்று குழம்புகள், சாலையோரமாக முனிசிபல் கங்கை, கருப்பாக இருப்பதால் அது யமுனை. பிறகு ஓர் இரும்பு வேலி, அதற்கு சற்று உயரம் தள்ளி ரயில்வே தண்டவாளம், மறுபக்கம் வரிசையாக மனிதர்கள் வசிக்கும் வீடுகள். தண்ணீர் குழாய்கள் இருக்கின்றன, ஆனால் தண்ணீர் வருவதில்லை. மின்சார விளக்கு எரிந்ததாக ஞாபகமில்லை. பொன்னகரத்து குழந்தைகளுக்கு மீன் பிடித்து விளையாடுவதில் வெகு பிரியம். அந்த முனிசிபல் தண்ணீரில் மீன் ஏது? எங்கிருந்தோ பணக்கார வீடுகளிலிருந்து சில சமயம் அழுகிய பழமும் ஊசிய வடையும் அந்த யமுனையில் வரும். அந்த ஊர் குழந்தைகளின் ரகசியம் அது. ரயில்வே தண்டவாளத்தின் பக்கத்தில் விளையாடுவதில் என்ன ஆனந்தமோ! வேலி இருக்கத்தான் செய்கிறது. போகக்கூடாது என்ற சட்டம் குழந்தைகளுக்கு தெரியுமா? போனால் பெற்றோருக்குத்தான் கொஞ்சம் பாரம் ஒழிந்ததே. குழந்தைகள் என்ன பணக்கார குழந்தைகளா? கம்பி இடையில் போகாமல் இருக்க. புகைந்தோடும் அந்த ரயில் பெட்டிக்கு வரிசையாக நின்று குட் மார்னிங் சார் என்று கத்துவதில் ரொம்ப ஆனந்தம் அவர்களுக்கு. ஐந்து மணிக்கு அப்புறம்தான் ஊர் கலகலவென்று உயிர் பெற்று இருக்கும். அப்பொழுதிருந்துதான் அவ்வூர் பெண்கள் தங்கள் வேலைகளை செய்வார்கள். சாராய வண்டிகள் வரும், தண்ணீர் எடுக்க பெண்கள் செல்வார்கள். தண்ணீர் எடுப்பது என்றால் ஒரு பாரத போர்தான். அம்மாளு ஒரு மில் கூலியாள். வயது இருபது அல்லது இருபத்தி ரெண்டிற்கு மேல் இருக்கும். அவளின் புருஷன் முருகேசன் குதிரை வண்டி வைத்திருந்தான். அம்மாளுடன் முருகேசன், முருகேசனின் தாய், முருகேசனுடைய தம்பி, முருகேசனின் குதிரை என ஐந்து பேர் இருந்தார்கள். இருவருடைய வருமானத்தில் தான் இவர்கள் சாப்பாடு, வீட்டு வாடகை, போலீஸ் மாமூல், முருகேசன் தம்பி திருட்டுத்தனமாக கஞ்சா அடிக்க காசு எல்லாம் இதற்குள் தான். எல்லோரும் ஏகதேச குடியர்கள்தான்.
அன்றைக்கு முருகேசனுக்கு ஒரே குஷி. அவனும் குதிரையும் தண்ணி போட்டுவிட்டு ரேஸ் விட்டார்கள். வண்டி டோக்கர் அடித்து ஏர்கால் ஒடிந்தது. குதிரைக்கு பலமான காயம். முருகேசனுக்கு ஊமையடி. வீட்டில் கொண்டு வந்து போடும் பொழுது பேச்சு மூச்சில்லை. நல்ல காலம் அவன் குடித்திருந்தான். இந்த மாதிரி வழி தெரியாமல் இருப்பதற்கு. வீக்கத்திற்கு எனத்தையோ அரைத்து பூசினாள் அம்மாளு. அப்பொழுதுதான் சற்று பேசினான். அவனுக்கு பால் கஞ்சி வேண்டுமாம். அம்மாளுவுக்கு கூலி வாங்க இன்னும் இரண்டு நாள் இருக்கிறது. வீட்டில் காசும் இல்லை. அம்மாளு தண்ணீர் எடுக்கச் சென்றாள். கும்மிருட்டு. பஞ்சாங்கத்தின்படி இன்றைக்கு சந்திரன் வர வேண்டும். ஆனால் அது மேகத்தில் மறைந்து கொண்டால் முனிசிபாலிட்டி தான் என்ன செய்ய முடியும்? எப்பொழுதும் போல் இரைச்சல்தான். ஒருவாறு தண்ணீர் பிடித்து திரும்பினாள் அம்மாளு. சந்தின் பக்கத்தில் ஒருவன், அம்மாளுவின் மேல் ரொம்ப நாளாக கண் வைத்திருந்தவன். இருவரும் இருளில் மறைந்தார்கள். அம்மாளு முக்கால் ரூபாய் சம்பாதித்து விட்டாள். புருஷனுக்கு பால் கஞ்சி வார்க்க. ஆம், இதுதான் பொன்னகரம். இதுதான் பொன்னகரம். மீண்டும் மற்றொரு கதையில்.